இரவின் ராணி பூவை பற்றி நீங்கள் அறிந்ததும் அறியாததும் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பிரம்ம கமலம் அல்லது வந்து நிஷா காந்தி அப்படின்னு சொல்லி இரவின் ராணி என்றும் அழைக்கப்படக்கூடிய ஒரு அபூர்வ வகை மலரானது தான் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் மலரும் தாவரமாக இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலர் வந்து வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே வந்து மலரும் தாவரமாக இருக்கிறதால தான் இது வந்து இறைவனுக்கு வந்து இணையானதாக கருதுகிறாங்க. இந்த பூச்செடி யார் வீட்டில் இருக்கிறதோ அவர்கள் வீட்டில் வந்து இறைவன் வாசம் செய்வார் என்று நம்புகிறார்கள். அது மட்டுமின்றி இந்த மலர் இரவுல மட்டும்தான் பூக்கக்கூடிய ஒரு செடியாக இருக்கிறது. மேலும் இது வந்து நிலா வெளியில மட்டுமே பூக்கும் தன்மை கொண்டது. சூரிய ஒளி வருவதற்கு முன்பாக வந்து இதழ்களை மூடிக்கொள்ளும் வந்து அதாவது இரவுல வந்து பூத்து காலையில வந்து உதிருமா அதிசய பூவாகவும் இருக்கிறது. இது மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ஒரே செடியில வந்து 10க்கும் மேற்பட்ட பூக்கள் பூக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த பூ வந்து இப்போ காலையிலேயே வந்து வாடிவிட்டாலும் அதன் வாசம் மட்டும் பார்த்தீங்கன்னா பல மணி நேரத்துக்கு அந்த இடத்தை சுற்றியே இருக்குமா. இப்படி பல சிறப்புகளை கொண்ட பிரம்ம கமல பூ தான் வந்து உத்தரகாண்ட இமயமலை அடிவாரங்களில் வந்து அதிகமாக பூத்து குலுங்குமாம். சிவனுக்கு மிகவும் உகந்த பூவான இது வந்து பிரம்ம கமல பூ கேதாரநாத், பத்ரிநாத் போன்ற சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூஜைக்கு வந்து பெரும்பாலும் வந்து பயன்படுத்தப்படுகிறதா. அதாவது தெய்வீக மலராக கருதப்படும் வெள்ளி நிறம் கொண்ட பிரம்ம கமல மலர்கள் பார்த்தீங்கன்னா திருப்பாற்கடல்ல பெருமாள் விஷ்ணு பாம்பு படுக்கையில் வந்து சயனத்திருப்பது போன்று வந்து இருப்பதால் தான் அது வந்து ஆனந்த சயனம் என்றும் அழைக்கப்படுகிறதாம். பிரம்ம கமல பூ விரைவாக வந்து பூத்து வாடுவது வாழ்க்கையில வந்து நிலையற்ற தன்மையும் அந்த தருணத்தையும் அனுபவிப்பதன் முக்கியத்துவத்தையும் வந்து உணர்கிறதாம். தெய்வீக மனம் வீசும் இந்த மலரானது சிவபெருமானுக்கு விருப்பமான மலராக கருதப்படுகிறதாம். மற்ற பூக்கள் எல்லாம் வந்து செடியின் காம்பில வந்து பூக்கும். ஆனால் இந்த அதிசய பூவானது பார்த்தீங்கன்னா இலையில இருந்தே பூக்கும்னு சொல்லப்படுகிறது. அது ஒரு அதிசயத்தன்மையாக இருக்கிறது. அது மட்டுமின்றி இரவுல வந்து பிரம்ம கமல பூ வந்து மலர தொடங்கும் போது அதனை வந்து பார்ப்போருக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்றும் நாம என்ன வேண்டினாலும் வந்து நடக்கும் என்பது ஐதீகமாகவும் இருக்கிறதா. பிரம்ம கமலம் என்பது வந்து பிரபஞ்சத்தை வந்து பிரதிபலிப்பதாக கூறப்படுகிறது. அப்படி வந்து இந்த பிரம்ம கமல பூ மலர்ந்ததுமே வந்து இந்த பூக்களுக்கு வந்து கைப்புறம் ஏற்றி வந்து ஆராத்தி காட்டி கூட பூஜை செய்து வழிபாடு செய்யணுமாம் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் வந்து கூறியிருக்காங்களாம். இது தூய்மை, தெய்வீகம் மற்றது ஆன்மீக உலகங்களுக்கு வந்து இடையிலான ஒரு தொடர்பை வந்து குறிக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களில் வந்து பிரம்ம கமல பூ பூக்கும் போது கைப்புறம் காட்டி பூஜை செய்து நடனமாடி பாட்டு பாடி பூவினை வந்து உற்சாகமாக வரவேற்பாங்களா. இது பார்த்தீங்கன்னா கள்ளி இனத்தை சேர்ந்த ஒரு செடி என்பதால் இதன் தண்டை வந்து வெட்டி வைத்தாலே இது வளரக்கூடிய தன்மை கொண்டதாம். இந்த மலர் வந்து வெண்மை நிறத்திலும் வந்து முழு நிலவை போலவும் மூன்று விதமான இதழ்களையும் கொண்டும் பார்க்க பார்த்தீங்கன்னா கொள்ளை கொள்ளும் அழகுல வந்து இருக்கும். அதாவது இலங்கையில இந்த மலரை வந்து சொர்க்கத்தின் பூ என்று அழைக்கிறார்களாம். ஏனென்று சொன்னால் புத்தருக்கு அஞ்சலி செலுத்த வந்த விண்ணுலகினர் மண்ணுலகில் வந்து பூவாக வருவதாக வந்து அவர்கள் கருதுகிறார்களாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.